மன்மோகன் சிங் எப்போதும் நீல நிற தலப்பாகை அணிந்தது ஏன்? இதற்கு பின்னால் இப்படி ஒரு காரணமா? முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் எப்போதும் நீல நிற தலப்பாகனை அணிந்து இருப்பார். இதற்கு பின்னால் ஒரு சுவாரஸ்யமான காரணம் இருப்பது தெரிய வந்துள்ளது. இந்தியாவினுடைய முன்னாள் பிரதமரும் காங்கிரஸ் மூத்த தலைவருமான மன்மோகன் சிங் தன்னுடைய தொண்ணூத்தி ரெண்டு வயதில் உடல்நலக்குறைவால் காலமானார். உடல்நலக்குறைவு காரணமாக சில காலம் அரசியலிலிருந்து ஒதுங்கியிருந்த அவர் நேற்று உடல்நிலை மோசமடைந்ததால் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சீக்கிய சமூகத்தை சேர்ந்த இந்தியாவின் முதல் பிரதமர் என்ற பெருமையை பெற்ற மன்மோகன் சிங் சிறந்த பொருளாதார நிபுணர் ஆவார். தலப்பாகை அணிவது சீக்கியர்களுடைய பொதுவான மரபாகும். ஆனால் மன்மோகன் சிங் எப்போதும் நீல நிற தலப்பாகை தான் அணிந்திருப்பார். அதாவது அவர் படிக்கும் போதும் உயர் பொறுப்பில் இருந்தபோதும் பிரதமராக இருந்தபோதும் நீல நிற தலப்பாகை தான் அணிந்திருப்பார். அது மட்டுமல்லாது இதற்கு காரணம் என்ன என்பது குறித்தும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அவர் இந்த குறிப்பிடத்தக்க நீல நிறத்திலான தலப்பாகையை ஏன் அணிந்திருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா? இந்த சந்தேகத்திற்கான பதிலை தான் மன்மோகன் சிங்கே இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கூறியுள்ளார். அதாவது நீல நிறம் எனக்கு மிகவும் பிடிக்கும், ஆகையால் அந்த நிறத்தில் தலப்பாகனை அணிந்திருக்கிறேன். மேலும் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் நீல நிறம், அங்கு நான் படித்த நாட்கள் அழகானவை, அவை எனது நினைவுகள் எப்போதும் ஆழமாக பகிர்ந்திருக்கும் வகையில் நீல நிற தலப்பாகை அணிந்துள்ளேன் என்று மன்மோகன் சிங் கூறியிருந்தார். மன்மோகன் சிங் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இங்கிலாந்தில் உள்ள கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பொருளாதார பிரிவில் மேற்படிப்பு படித்தார். கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் அவருக்கு சட்ட முனைவர் பட்டம் வழங்கியது. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் அதிகாரப்பூர்வ நிறம் நீலம் என்பது குறிப்பிடத்தக்கது. மன்மோகன் சிங் சிறந்த படிப்பாளி என்பது மட்டுமின்றி கல்வியை போதிக்கும் பேராசிரியராகவும் இருந்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வரை பொருளாதாரத்தில் மூத்த விரிவுரைப்பாளராக பணியாற்றியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு டெல்லி ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் கௌரவ பேராசிரியர் ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை சர்வதேச வர்த்தக பேராசிரியராகவும் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் கௌரவ பேராசிரியராக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.